சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் டேங்க் பாருங்க. இது இந்த படி வரைக்கும் ரொம்ப இருக்குங்க. இன்னும் ஒரு ஒரு ராத்திரி வலுவாக மழை பெஞ்சதுனாக்கா பா கடல் மாதிரி இருக்கு பாருங்க. இந்த நீராழி மண்டபம் பாருங்க, எந்த அளவுக்கு ரொம்ப இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு படிக்கு மேலே ஏறிடுச்சு. இன்னும் ஒரு மூணு நாலு படி தான் இருக்கு. ஆமாம், அப்படியே கடல் மாதிரி இருக்கு பாருங்க சென்னை கபாலீஸ்வரர் கோவில் குளம். இந்த மழைக்கு இது பாருங்க, இந்த படிக்கட்டுல எல்லாம் வந்து இடிக்குது பாருங்க தண்ணி. நல்லா கணிசமாக ஒரு அஞ்சாறு படிக்கு மேலே ஏறிடுச்சுங்க. Temple Trails எக்ஸ்க்ளூசிவாக ஒரு மழைக்கு இன்னொரு மழைக்கு நடுவில் வந்து ஓடி வந்து காமிக்கிறோம் நாங்கள். கோவில் குளம்ன்றதுனால kindly subscribe Temple Trails YouTube channel. எப்பவுமே கோவில் குளம் உற்சவம் இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு முன்ன நின்று காமிக்கிறது Temple Trails. இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்த சேனல், ஒரு எட்நூற்றி அறுபது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. உங்கள் ஆதரவுனால சீக்கிரமே நாங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலு இலக்கத்தை தொடணும். உங்களோட ஆதரவே எங்களோட பலம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க அத்தனை பேரும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, எந்த அளவுக்கு மூழ்கி இருக்கு பாருங்க. சென்னை மயிலாப்பூர் சித்திரக்குளம் பாருங்க. ஆமா, ஃபுல்லா ரொம்ப போச்சு. அந்த நீராழி மண்டபமே ரொம்ப போச்சு அப்படியே. இன்னும் ஒரு சின்ன மழை அப்படியே தண்ணி பூரா ஒழிஞ்சிடும் பாருங்க. அப்படியே கடல் மாதிரி இருக்கு பாருங்க. மயிலாப்பூர் சென்னை நகரத்தோட நடு மையத்துல இருக்கக்கூடிய இந்த பகுதி பாருங்க. பாருங்க, அந்த நீராழி மண்டபமே அப்படியே பூரா நிறைஞ்சு போச்சு பாருங்க. செமையா இருக்கு, கடல் மாதிரி எவ்வளவு தூரம் ஏறி இருக்கு பாருங்க. அந்த நீராழி மண்டபமே எப்படி ரொம்பி போச்சு பாருங்க.
कर रहे हो तो बोलो, नहीं कर रहे तो मत।
இந்த கேட்டு கிட்ட அப்படியே முட்டுது பாருங்க. அப்படியே பாருங்க, இதுதான் கோயில் கேட்டு. இந்த கேட்டு படிக்கிட்ட வந்து முட்டுது பாருங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் மழை பெஞ்சதுனாக்கா அப்படியே பூரா உங்களுக்கு பா காமிக்கிறேன் பாருங்க. உள்ள அப்படியே ஒழிஞ்சிரும் இந்த தண்ணி. இது Temple Trails எக்ஸ்க்ளூசிவா இந்த கோவில் டேங்கை வந்து நாங்கள் எடுத்து போடுறோம் இந்த மழைக்கு நடுவில். Kindly subscribe Temple Trails YouTube channel.